நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் இந்த நேரத்தில் வரவேற்கிறோம். குறிப்பாக தென்னிந்திய மீனவர்கள் கூட்டமைப்பு, சவுத் இந்தியன் ஃபிஷர்மேன் ஃபெடரேஷன், அந்த முழு அமைப்பு இன்று பாரதிய ஜனதா கட்சியோடு தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயபாலையன் அவர்கள் தலைமையில் இன்று முழுவதுமாக மாநிலத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், அமைப்புச் செயலர் உட்பட சில மாவட்டத்தினுடைய தலைவர்களும் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியோடு தன்னை இணைத்திருக்கின்றார்கள். அண்ணன் ஜெயபாலையன் அவர்களை என்னோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வருக வருகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரவேற்பை அளித்துக் கொள்வதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். ஒரு மூன்று நான்கு விஷயங்களை பத்திரிகை நண்பர்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கோம். இரண்டு மூன்று விஷயம். முதல் விஷயம், சமீபத்தில் ராமேஸ்வரம் பகுதி, குறிப்பாக நம்முடைய பாம்பன் பகுதியிலிருந்து நம்முடைய மீனவ சொந்தங்கள் டெல்லியில நேற்று முன்தினம் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தோம். அதே நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், அமைச்சர் அவர்களை சந்திக்கும் பொழுது எங்களோடு மீன்வளத்துறை அமைச்சரவையினுடைய செயலாளரும் வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று. அதே போல நம்முடைய சந்திப்பின் போது அமைச்சர் அவர்கள் மீன்வளத்துறையினுடைய செயலாளரையும் அழைத்திருந்தார்கள், பிஷரிஸ் டிபார்ட்மெண்டுடைய செக்ரட்டரி. அதனால் எல்லா விஷயங்களையும் கூட ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்வில் பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் குறிப்பாக சமீபத்தில், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்திய இலங்கை எல்லை பகுதியில் அதிகப்படியான தமிழ் மீனவர்கள் குறிப்பாக இந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதுவரை இருநூத்தி எழுபத்தி மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஒரே ஆண்டுல. அதுல இருநூத்தி நான்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் அறுபத்தி ஒன்பது மீனவர்கள் சிறையில் இருக்கிறார். அதுல அறுபத்தி ஒரு மீனவர்கள் வந்து இலங்கையினுடைய சிறையில ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. எட்டு மீனவர்கள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறாங்க. மூன்று போட்டினுடைய முதலாளிகளுக்கு அபராதம் விதித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஆனால் அபராதம் இல்லாம வேகமா மீட்கணும். வேகமாக அறுபத்தி ஒன்பது பேரும் மீட்கப்பட்டு தமிழகத்திற்கு திரும்ப வர வேண்டும் என்று அதற்கான முழு முயற்சியும் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஜெய்சங்கர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கவனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வேகமாக இது நடக்கும் என்கின்ற உத்தரவாதம் அளித்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் துரதிருஷ்டவசமாக ஆழ்கடல்ல அந்த இலங்கையினுடைய நேவி போட்டும் நம்முடைய மீனவ சொந்தத்தினுடைய போட்டும் மோதிய பொழுது ஒரு மீனவ மீனவர் இறந்துட்டாங்க. அது உடனடியாக அவருடைய உடலை வந்து அடுத்த நாள் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒருவருடைய நிலைமை நமக்கு தெரியல. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம முன்னாடி நேரடியா இலங்கைக்கான இந்திய தூதர்கிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க.
இலங்கைக்கான இந்திய தூதரும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நேரடியாக நான் அரசாங்கத்தோடு தொடர்பில் இருக்கிறேன், குறிப்பாக இலங்கையினுடைய கடலோர பகுதிகள்லாம் நாங்கள் தொலாவிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கடைசியாக பார்த்த பொழுது அவர் கடலுக்குள்ள குதிச்சாங்க, அவர் நீந்திக்கிற கடைக்கு வந்துட்டாங்களான்னு எல்லா விதமான ஆங்கிள்லையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அதற்கான எல்லா வேலையும் கூட நம்முடைய மத்திய அரசு முழுமையாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. எங்களுடைய ஆண்டவன் வைக்கக்கூடிய வேண்டுதல் வேகமாக அவர் திரும்பி வரணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதல். அதே நேரத்தில் அந்த நிகழ்வுல கைது செய்யப்பட்ட இரண்டு மீனவர்களும் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த நேரத்தில் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம. குறிப்பாக அமைச்சர் அவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதம் என்னன்னா, இரண்டு நாட்டினுடைய டூ பிளஸ் டூ, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரவை அமைச்சரகம், மீன்வளத்துறை அமைச்சரகம் டூ பிளஸ் டூ, இலங்கையினுடைய டூ பிளஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஐந்து முறை சந்தித்திருக்கின்றோம். மிக மிக விரைவில் மறுபடியும் அந்த சந்திப்பு நடைபெறும் என்கின்ற உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா இலங்கையினுடைய அமைச்சரும் அரசு அதிகாரிகளும் இந்தியாவினுடைய அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் ஒன்றாக அமை அமர்ந்து சில பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வை ஏற்படுத்துவதற்கான அந்த two plus two joint working group meeting ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு மீட்டிங்காக இருக்கும் என்பதையும் அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மீட்டிங்கும் போது பல விஷயங்களை பேசுவாங்க. குறிப்பாக தமிழக மீனவர்களுடைய நூத்தி எழுபது போட் இன்னைக்கு இலங்கையில் இருக்கு. அந்த நூத்தி எழுபது போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின்படி அரசுடைமையா இருக்கு இன்னைக்கு இலங்கையினுடைய அரசு உடைமையாக. ஆனா இந்திய அரசு அதை வந்து ஏலத்துக்கு விடாம தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதுல பதினாறு போட்டை நம்ம ரிலீஸ் ஆர்டர் வாங்கிட்டோம். நூத்தி எழுபதுல பதினாறு போட். இன்னைக்கு இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கைக்கு நம்ம கடிதம் எழுதியிருக்கோம். தமிழகத்தை சார்ந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் இலங்கைக்கு வந்து அந்த பதினாறு போட்டையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி, மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பத்தி நாலு போட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணி நல்ல கண்டிஷன்ல எவ்வளவு போட் இருக்கு, ரிப்பேர் தேவையா, இன்ஸ்பெக்ஷனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு இலங்கை அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஸோ பதினாறு போட்டை திரும்ப கொண்டு வரணும். நூத்தி ஐம்பத்தி நாலு படகுகளை நாம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும், அது எந்த அளவுக்கு நிலைமையில இருக்கு அப்படின்னு ஆராயணும். அதற்கும் அமைச்சர் அவர்கள் முழு முயற்சி எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இலங்கையில் இப்ப எலெக்ஷன் டைம், செப்டம்பர் கட கடைசியில இலங்கையில எலெக்ஷன் நடக்க போகுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உக்கரமான சூழ்நிலை. குறிப்பாக வடகிழக்கு பகுதியில தமிழக மீனவர்களுக்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் எல்லோருமே ஒருமித்த கருத்துல தமிழக மீனவர்கள் வரும் பொழுது அதிகமான நாட்கள் சிறையில வைக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் ஆயிரத்தெட்டு பேசிட்டு போட்டோம். இலங்கையும் இப்ப அரசியல் சூடு பிடித்திருக்கு தேர்தல் காரணமாக. அதனால் மீனவர்களுக்கும் மீனவர்களுக்கும் இடையில் இருக்கமான பந்தத்தை வக்ஃப் போர்டு சட்டத்துல அவர்களுக்கு மதிப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய சொத்துக்கள்லையும் வக்ஃப் போர்டு வந்து தலையிடுறாங்க. அதற்கும் வக்ஃப் போர்டுக்கும் சந்தம் இல்லை என்பது இன்னைக்கு சூஃபி முஸ்லீம் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட சொந்தங்களுக்கு இந்த சட்ட திருத்தம் மூலமாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதனால் இது தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் சொல்வது போல குழப்பத்தை ஏற்படுத்துவது போல ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கு. இதை முறைப்படி யாரு வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்றக்கு, வக்ஃப் போர்டு வந்து இது வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்லிட்டா நீங்கள் நான் அதை வந்து கிரையம் பண்ண முடியாது. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நாம சொல்றோம். அதனால் இது யாருக்கும் எதிரானது கிடையாது. எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நாம் இதை பார்க்கணும். அதனால் பாராளுமன்றத்தில் வக்ஃப் போர்டு ஆக்ட் அமெண்ட்மெண்ட் அதை அவங்க வைக்கும் பொழுது அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கும் அப்போ தான் தெரியும் என்ன அப்படிங்கிறத. அன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள்ட்ட ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறோம். மூன்றாவது ஒலிம்பிக்ஸ். இன்னைக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். குறிப்பாக நம்முடைய வினேஷ் போகட் அவர்களுடைய ரெஸ்லிங் நேற்று பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஜப்பான் ரெஸ்லரை தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க. அது ஜப்பான் ரெஸ்லர் வந்து உலகத்தில் நம்பர் ஒன், ஐம்பத்தி இரண்டு மேட்ச் தோல்வியே அடையாத ஒரு ரெஸ்லரை ஃபிஃப்டி டு ஜீரோ அந்த ரெஸ்லரை தோக்கடிச்சு நேற்று இன்னொரு ரெஸ்லரை தோக்கடிச்சு இன்னைக்கு ஃபைனல்ஸ், இன்னைக்கு கோல்டு வாங்கியிருக்கக்கூடிய வினேஷ் போகட் அவர்களை காலையில வேயிங் பண்ணும் பொழுது டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி. இதன் மூலமாக வினேஷ் போகட் அவர்கள் இந்த ரெஸ்லிங்ல எந்த மெடலும் கிடைக்காத ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஃபைனல் போனாவே மினிமம் சில்வர் கிடைக்கும், ஜெயிச்சா கோல்டு கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. குறிப்பாக நம்முடைய இதயத்தை எல்லாம் இது கணக்க செய்திருக்கிறது. ஒலிம்பிக் போட்டியில எப்பவுமே டே ஆஃப், குறிப்பா செமிஃபைனல் ஃபைனல் ரெண்டுக்கும் வேயிங் பண்ணுவாங்க, வெயிட்டை பார்க்கணும். விக்னேஷ் போகட் அவர்கள் இத்தனை காலமாக ஐம்பத்தி மூணு கேஜி அதில் போட்டியிட்டவங்க இன்னைக்கு ஐம்பத்தி மூணு கேஜி ஒலிம்பிக்ஸ் இல்லாதனால ஐம்பது கேஜியில் போட்டிடுறாங்க. கடந்த இரண்டு நாட்களாக அவங்க வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கேஜிக்கு போயிருச்சு. கடினமாக பயிற்சி எடுத்து இரவு முழுவதும் தூங்காம ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு காலைல வேயிங் பண்ணும் பொழுது ஐம்பது கிலோ நூறு கிராம் பாருங்க, பிப்டி பாயிண்ட் ஒன் கேஜி வேயிங்கை விட நூறு கிராம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி டிஸ்குவாலிஃபை பண்ணி இப்போ அவங்க சமீபத்தில் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறாங்க டீஹைட்ரேஷன்ல. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க, விக்னேஷ் போகத் அவர்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் சாம்பியன் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மெடலை பொறுத்து இல்லை, முழு இந்தியாவும் கூட இன்னைக்கு விக்னேஷ் போகட் அவர்களோடு நாம் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம தமிழராக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கூட விக்னேஷ் போகத் அவர்களோடு உணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து பதிமூன்று வீரர்கள் ஒலிம்பிக்ஸ் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒலிம்பிக்ஸ் முடிகிற நிலைமைக்கு வந்திருக்கு. பதிமூணாம் தேதி கடைசி அஞ்சு நாள் இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய நம்முடைய வீரர்கள் எல்லோரும் மிகச் சிறப்பாக மிகச் சிறப்பாக விளையாண்டிருக்கிறாங்க. ஜெஸ்வின் ஆல்ட்ரின் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய வீரர் லாங் ஜம்ப் லாங் ஜம்ப்ல அவங்க வந்து பதினாறு அத்லீட் இருந்த அவங்க குரூப்பில் பதிமூணாவதா ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலாக லாங் ஜம்ப்பில் நம்முடைய ஜெஸ்வின் ஆல்ட்ரின் அவங்க இருபத்தி ஆறாவது இடத்துல வந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு தமிழன் அடுத்த முறை ஒரு தங்கப்பதக்கம் வெல்லுவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. பிரவீன் சித்திரவேல் அவங்க ட்ரிபிள் ஜம்ப், அவங்க குவாலிஃபிகேஷன் இன்னைக்கு இரவு நடக்குது இந்திய நேரத்திற்கு, அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். சந்தோஷ் தமிழரசன் அவர்கள் பெரிய ஒரு சாதனை செய்து கொண்டிருக்கிறாங்க. நான் இன்டு நானூறு ரிலேல பெரிய ஒரு சாதனை செய்வதற்கான வாய்ப்பு நாளை அவருடைய குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஏதை நம்ம சொல்றோம் அப்படின்னாங்க, இவர்களை பற்றி பேசணுங்கிற ஒரு ஆசை தான். ஏன்னா நம்மெல்லாம் மக்கள் டிவியில பார்க்கணும், நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்லை யாரு போய் தமிழ்நாடு சார்பாக இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி பதினேழு வீரர்ல நம்ம மாநிலத்தில் யாருன்னு. ராஜேஷ் ரமேஷ் அவங்க நாலு இன்ட்டு நானூறு மீட்டர் ரிலே, அவங்களுக்கும் நாளைக்கு குவாலிஃபிகேஷன் நடக்குது. அதே போல் சுபா வெங்கடேசன் அவர்கள் நாலு இன்ட்டு நானூறு ரிலே, அவங்களுக்கும் வந்து ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கு, பதினொன்றாம் தேதி ஃபைனல்ஸ் இருக்கு. வித்யா ராமராஜ் அவங்க அவங்களுக்கு ஒன்பதாம் தேதி குவாலிஃபிகேஷன் இருக்கு, அவங்களும் அத்லெட்டிக்ஸ்ல இருக்கிறாங்க. விஷ்ணு சரவணன் செயிலிங் தமிழகத்திலிருந்து அவங்க இன்னைக்கு பதினெட்டாவது பொசிஷன்ல வந்து ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆகல. பத்து பேர் மட்டும்தான் ஃபைனல்ஸ்க்கு போக முடியும். சரவணன் அவர்கள் பதினெட்டாவதா வந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நேத்ரா குமணன் செயிலிங், நேத்ரா குமரன் வந்து இருபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க, ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகல, அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு சகோதரர் பிருத்திவிராஜ் தொண்டைமான் தொண்டமான் அவங்க இந்த முறை பல வேர்ல்டு கப்பில் கோல்டு மெடல் வாங்கினாங்க. நல்ல ஃபார்ம், உறுதியாக தமிழ்நாட்டுக்கு ஒரு கோல்டு மெடல் கிடைக்கும் நம்ம சொன்னோம்னா பிருத்திவிராஜ் தொண்டைமான் அவங்க ஒலிம்பிக்ஸ்க்கு போனாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரும் கூட மிகச் சிறப்பாக மிகச் சிறப்பாக அந்த ஷூட்டிங்கில் பங்கேற்றும் கூட இருபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஃபைனலுக்கு போக முடியல, அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு சகோதரி இளவெனில் வளரிவன் ஒரு பெரிய நம்பிக்கையை நம்ம கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஏர் ரைஃபிளில் பத்தாவது இடத்துல வந்தாங்க. பத்தாவது இடத்துல பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள், ஆனால் எட்டு பேர் தான் ஃபைனல் போக முடியும். ஆனால் அன்பு சகோதரிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த முறை ஃபைனலுக்கு அவங்களால போக முடியல. சரத் கமல் அவர்கள் நம்முடைய பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், அவங்க ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டி ஃபோரில் தோத்துட்டாங்க. டீம் ஈவெண்ட் இன்னைக்கு சைனாவோட இருக்கு, வெற்றி பெறட்டும் என்கின்ற வாழ்த்துக்கள். சத்யன் அவர்களுக்கும் இன்னைக்கு ஈவெண்ட் இருக்கு. ஸ்ரீராம் பாலாஜி அவங்க டென்னிஸ் ரோஹன் போபண்ணாவோட பங்கேற்றாங்க, அவங்க கூட முதல் ரவுண்டில் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க. ஸோ பதிமூன்று தமிழர்கள் இருக்கிறாங்க ஒலிம்பிக்ஸில். அதில் ஆறு தமிழர்கள் நாம் பார்ப்போம் இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு. குறிப்பாக அவங்களுடைய triple jump, four into four hundred relay, table tennis team காம்படிஷனில் அவர்கள் சாதனை புரிய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம். அவர்கள் நிச்சயமாக இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்ப்பாங்க, நமக்கு ஒரு மெடல் கிடைக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கிறோம். கடைசியாக நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய சமீபத்து தீர்ப்புகள்.
எஸ்சி சமுதாயத்திற்கான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. எஸ்சி சமுதாயத்திற்கான உள் ஒதுக்கீடு அது செல்லாது செல்லும் என்கின்ற குழப்பத்திற்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாங் தீர்ப்பு, ஐநூத்தி முப்பத்தி நான்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அதுல எஸ்சி சமுதாயத்துக்குள்ள சப் கேட்டகரைசேஷன் செல்லும், அது கான்ஸ்டிடியூஷனலி வேலிட் என்கின்ற ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த முக்கியமான தீர்ப்பு நம்முடைய தமிழகத்திற்கு பொருந்தும். தமிழகத்தில் பதினெட்டு சதவீதம் டோட்டல் ரிசர்வேஷன் நம்முடைய எஸ்சி சமுதாய சொந்தங்களுக்கு இருக்கு. அதுல மூன்று சமுதாயம் உள்ளொதுக்கீடு மூன்று பர்சன்ட் மூன்று பர்சன்ட் உள்ளொதுக்கீடு நம்முடைய அருந்ததியர் சமுதாயத்துக்கு இருக்கு. இன்னைக்கு அருந்ததியர் சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷனை ரீவிசிட் பண்ணணும். நமக்கு தெரியும், ஏழையிலும் ஏழை என்கின்ற ஒரு சமுதாயம் வந்து அருந்ததியர் சமுதாயம். அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அருந்ததியர் சமுதாயம் எல்லா சமுதாயத்தோடு துணை நிற்கின்றோம். நிச்சயமாக இதை ஆராய்ந்து மறுபடியும் ஸ்டடி பண்ணி மூன்று சதவீதத்திலிருந்து மேலே உயர்த்த வேண்டுமா என்கின்ற ஒரு நிலையை தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூடி முடிவெடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக அவர்களோடு துணை இருப்போம். அதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், ஒரு நல்ல முடிவெடுக்கணும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் இந்த இந்த தீர்ப்புல கிரீமி லேயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இது ஓபிசிக்கு கிரீமி லேயர் தன்னால இருக்கு. இப்ப எஸ்சி சமுதாயத்திற்கு கிரீமி லேயர் அப்படிங்கிற ஒரு தன்மையை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் இருக்கு. எனக்கு பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய தலைவர்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் நம்முடைய மூத்த தலைவர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா வி பி துரைசாமி அவர்களும் கூட அந்த கலந்தோசிப்பில் இருக்கிறாங்க, அந்த கலந்தாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்முடைய முடிவை எடுக்க வேண்டும், என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதனால் என்ன பாதிப்பு என்கின்ற பலவிதமான கருத்துக்கள் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதை பற்றி நம்முடைய அகில இந்திய தலைவர்கள் முடிவெடுத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு எங்களுடைய அதிகாரப்பூர்வமான முடிவை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அன்பண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதுல நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அவர் பேசியிருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் எங்களுக்கு ஒப்பிகை இருக்கு. குறிப்பாக குரூப் நான்கு டேட்டா வச்சு பேசினாங்க. குரூப் ஒன்று, குரூப் இரண்டு, குரூப் மூன்று டேட்டாவை பத்தி பேசவில்லை என்கின்ற புள்ளி விவரத்தை கொடுத்தாங்க. குரூப் ஒன்று எப்படி இருக்கு, குரூப் டூ எப்படி இருக்கு, குரூப் மூணு எப்படி இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை குறிப்பாக எம்பிசி தமிழ்நாட்டில் ஸோ எந்த ஒரு சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாம் ஒரு முடிவெடுக்கணும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்.
ஸோ நேற்று நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய செய்திகள் முக்கியமான செய்திகள், தரவு ஆதாரத்தோடு பேசியிருக்கிறாங்க. அது பாரதிய ஜனதா கட்சி எங்கள் அவர் அவர் பேசிய கருத்துக்கள்ல எங்களுக்கு ஒப்பிகை இருக்கு. ஆனால் எந்த சமுதாயத்திற்கும் பாதிப்பு இல்லாமல் இது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக ஒரு முடிவெடுத்து இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது சம்பந்தமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இதை இன்னும் ரொம்ப தீர்க்கமாக ஆராய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவரும் கூட அவருடைய தலைமையில எங்களுக்கு மிக விரைவில் ஒரு அறிக்கை கொடுக்க இருக்கிறாங்க. அது அனைத்து கட்சி கூட்டத்திற்கு செல்லும் பொழுது பேசுவதற்கு அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அது இல்லாம இரண்டு தினத்திற்கு முன்பு ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு நாங்கள் வெளியிட்டிருந்தோம். முதலமைச்சர் கோப்பையை தமிழகத்துல பன்னிரண்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயசுக்குள்ள ஒரே கேட்டகரியா வச்சிருக்கிறாங்க. இது எங்களை பொறுத்தவரை இது முட்டாள்தனம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த பன்னெண்டு டு பத்தொன்பது தான் அடுத்த ஒலிம்பிக்ஸ் யாரு போறாங்க, யாரு மெடல் கிடைக்கும், ஏசியன் கேம்ஸ், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நமக்கு தெரியும். இந்தியால தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு என்ன சொல்றாங்கன்னா பதினொன்று டு பதினாலு ஒரு கேட்டகரி, பதினாலு டு பதினேழு ஒரு கேட்டகரி, பதினேழு டு பத்தொன்பது ஒரு கேட்டகரி, மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்கிறாங்க. அது இந்தியன் ஸ்விம்மிங்கா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூட மூணு கேட்டகரியில தான் மெடல் கிடைக்கும். ஆனா தமிழ்நாட்டில் பன்னெண்டு டு பத்தொன்பதுனா பன்னெண்டு வயசு பையன் பொண்ணும் பத்தொன்பது வயசு பையன் பொண்ணு எப்படி ஒன்னா இருக்க முடியும்? அதனால் உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இதை மூன்று கேட்டகரியா பிரிக்கணும். இந்திய தேசிய விளையாட்டு கூட்டமைப்பினுடைய அடிப்படை எப்படி வச்சிருக்கிறாங்களோ இங்கேயும் அப்படி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இதை மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
சார், அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்க அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் எடுக்கணும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு எப்படி பாக்குறீங்க?
ஐயா இப்படி வர்றோங்க, ஐயா இப்படி வர்றோம். ஆனா நாங்க இதை நன்றிங்க ஐயா, நாங்க இதை வரவேற்கிறோம். காரணம், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா கேபினெட்ல இருக்கக்கூடிய அமைச்சர் மூன்றுல ஒருத்தர் பேர் மேல சொத்து குவிப்பு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒன் தேர்ட், மூன்றுல ஒருத்தர் நீதிமன்றத்தில் சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. எப்படி இவர்களால் நேர்மையான ஒரு ஆட்சி கொடுக்க முடியும்? எம்பி எம்எல்ஏவா இருந்தா ஸ்பெஷல் கோர்ட்டுன்னு நம்ம சொல்றோம். அதனால் இது தாமதமாக இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்திருந்தாலும் வேகமாக தீர்ப்பு வர வேண்டும். குறிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அமைச்சர்கள் K K S S R அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் இருக்கிறாங்க. அதனால் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட்ல நமக்கு தெரிஞ்சிருச்சு, லோவர் கோர்ட்ல எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி உச்சநீதிமன்றத்தின் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வரவேற்கிறோம். இது உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் அவங்க அப்பீல் போனாலும் கூட தவறு செய்தவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் மறுபடியும் ஒரு பொறுப்புக்கு வராத அளவுக்கு தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால் காத்து கொண்டிருக்கின்றோம். அண்ணா சொல்லுங்கண்ணே.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்ச்சியா கைது நடவடிக்கை நடந்து நடந்துட்டே வருது. இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் கைதா இருக்காரு, அஸ்வத்தம்மன், காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு.
அண்ணா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு விஷயம் தமிழகத்தினுடைய காவல்துறையை நாங்கள் பாராட்டுறோம். ஏன் பாராட்டுறோம் நாங்கன்னா, சமீபத்தினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது ரொம்ப டீப்பா போகணும், ரொம்ப டீப்பா போய் யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கொஞ்சம் முனைப்பு காட்டுறாங்க. அது தெரியுது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க தமிழகத்தினுடைய காவல்துறை. நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன், தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் எடுத்திருக்கக்கூடிய புகைப்படத்தை பாருங்க, அவருடைய பழைய காலத்து சரித்திரத்தை பாருங்க. தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். அதனை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளிப்படையா தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனா சமீபத்தில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. நீட்டா ஹானஸ்டா கிரவுண்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. அதனால் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஆழமாக நம்முடைய தமிழக காவல்துறை, குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கிறவங்க இன்னும் ஆழமா போட்டு, அதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கானே? வேற ஏதாச்சும் இருக்குங்களா மேடம்?
வர ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வந்து பழனியில முருகன் மாநாடு வந்து உலக அளவுல முருகருடைய பெருமையை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை வந்து முன்னெடுத்து நடத்துறாங்க அமைச்சர் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் திமுகல ஒரு அமைச்சர் சொல்றாரு, எங்களுடைய சமூக நீதி ஆட்சி வந்து ராமர் அவர் காலத்தில் எப்படி ஆட்சி நடந்ததோ அதே போல இருக்குன்னு. அதனால எனக்கு தெரிஞ்சு எனக்கு திமுக போறதை பார்த்தா தமிழ்நாட்டில் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த கடவுள் மறுப்பு கொள்கை என்பது வேலைக்கு ஆகாது. அவர்களுடைய ஆரம்ப காலத்தில் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதையெல்லாம் மாற்ற வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு திமுக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய நடவடிக்கைகள் திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி உடனே இந்துத்துவ கட்சின்றுவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம், ஆனா இந்து மதத்தை நீ திட்டாத, இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் பெருமையா கொண்டாடுங்க, எல்லா மதத்தையும் சமமா நடத்துங்க, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை விடுங்க.
நாம் காசி அயோத்தியா தமிழ் சங்கத்தை நடத்தணும்னு தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் ட்ரெயின்ல காசி கூட்டிட்டு போவோம்னார். என்ன ஆச்சுங்க அது? அது வெறும் வாய் வார்த்தையா மட்டும்தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமாக சொன்னார்கள், இங்க இருக்கக்கூடிய பக்தர்களை நாங்களும் கூட்டிட்டு போவோம். ஏன் யாரையும் கூட்டிட்டு போல. இன்னைக்கு இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு பழனியில இந்த மாநாடு நடத்துறோம், முருகர் மாநாடு நடத்துறோம். கண்டிப்பா நடத்துங்க, அதெல்லாம் எந்த தவறு இல்லை. முருகப்பெருமானை வீடு வீடா எடுத்துட்டு போகணும், அதைத்தான் நாங்க செய்யறோம். இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி வெற்றிவேல் யாத்திரை நடத்தணும். எல்லா சமுதாய சமய சமுதாயத்தையும் ஒன்னா கொண்டு போவோம். இதே வேகத்துல போனாங்கன்னா முதலமைச்சர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதே வேகத்துல போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் சொல்லக்கூடிய நாள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று வேகத்தில் சொல்லிவிடுவாங்க. அதற்கு அடித்தளத்தை அண்ணன் சேகர் பாபு அவர்கள் மக்களுடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதோ அடித்தளம் போடுற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். நடத்திட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். அண்ணா சொல்லுங்கண்ணே. அண்ணா அண்ணா எதிர்கட்சி தலைவர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தா சொல்லியிருக்கிறாங்க, பங்களாதேஷை பொறுத்தவரை இந்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிர்கட்சிகள் துணை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனா எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. நாட்டினுடைய இறையாண்மையை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை வரவேற்கிறோம். இதுல முக்கியமா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஏற்பட்டிருக்கக்கூடியது எதிர்கட்சிகள் காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளுக்கும் தெரியும், சைனா பாகிஸ்தானுடைய கைவாடம் உள்ள இருக்கான்னு பார்க்கணும். அது பத்திரிகை நண்பர்கள் நீங்களா எழுதுறீங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக வலிமையாக இருக்கக்கூடிய நெய்பர் நமக்கு முக்கியம். ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் தாலிபானுடைய ஆட்சி, சமீபத்தில் நேபாளில் அரசியல் மாற்றம், மால்டீவ்ஸ் சைனாவுடைய ஆதிக்கம், ஸ்ரீலங்கா பொருளாதார பிரச்சனையிலிருந்து இப்பதான் வெளியே வர்றாங்க, பங்களாதேஷ் உள்ளே பிரச்சனை. இதையெல்லாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் வேகமாக அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். அதற்கு எல்லா கட்சிகளும் மத்திய அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு துணை இருக்கணும். எதிர்கட்சிகளுடைய நேற்றைய பேச்சு நமக்கு நம்பிக்கை அளிச்சிருக்கு. அதனால் நேர்கோட்டு பாதையில எல்லா கட்சிகளும் இதை ஒரே இடத்துல அணுகுவாங்கிற நம்பிக்கை அளிச்சிருக்கு.
சார், மீனவ சமூகத்திலிருந்து இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த சமூகமும் அடுத்த கட்ட லெவல்ல வந்து முன்னேறி வரணும். அரசியல் பங்களிப்புல பாரதிய ஜனதா எங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வருங்காலத்துல?
மேடம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முதன் முதலா இந்திய சரித்திரத்துல மீன்வளத்துறை அமைச்சரகம் அப்படின்னு ஒரு அமைச்சரை உருவாக்குனதே நாம தான். அதுல முதல் இணையமைச்சராக நம்முடைய அண்ணன் முருகன் அவர்கள் இருந்தார். ஆனால் நாங்கள் நிறைய மீனவ சொந்தங்கள் கட்சியில் இணையணும், அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஐயா எல்லாம் வந்திருக்கிறாங்க, தலைவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு வெளிப்பாடு, ஒரு சாதாரண மனிதனை விட ஒரு மீனவன் அதிகமாக கஷ்டப்படுறான் பார்டர்ல. இலங்கைக்கு நான் அடிக்கடி போகக்கூடிய காரணமும் கூட நம்முடைய காலத்துல இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்புல அதை மோடி ஐயாவும் நினைக்கிறாங்க, ஜெய்சங்கர் ஐயாவும் நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக மற்ற மீனவர்களை விட குஜராத், தமிழ்நாடு இந்த ரெண்டு மீனவர்களுக்கு தான் அதிகமான பிரச்சனை. குஜராத் மீனவர்கள் பாகிஸ்தானால கைது செய்யப்படுறாங்க, தமிழக மீனவர்கள் இலங்கையால கைது செய்யப்படுறாங்க. அதனால் குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மோடி அவர்கள் மீனவர்களுடைய மகத்துவத்தை முழுமையா புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால் எங்களுடைய காலத்தில் அதற்கு தீர்வு வர வேண்டும், இவர்களெல்லாம் அரசியல் பிரதிநி பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது நடக்கும். அதே நேரத்தில் இப்ப நம்முடைய அலுவலகத்திற்கு தூய்மை பணியாளர்கள் சங்கம் வந்திருக்கிறாங்க. பெருநகர சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய என்யூஎல்எம் தொழிலாளர்கள் தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. பத்து ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்கள் தற்காலிக ஒப்பந்த பணியாக இருக்கின்றார்கள், ஒப்பந்த பணியில் இருக்கிறாங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் அவங்களை நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் அவர்கள் இன்னைக்கு நம்மை பார்க்க வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த என்யூஎல்எம் தொழிற்சங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம், உங்க கோரிக்கையோடு நாங்கள் துணை இருக்கின்றோம், உங்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதில் எங்களுக்கும் கருத்து இருக்கிறது, அதனால் உங்களோடு நாங்கள் துணை இருப்போம் என்று பத்திரிகை நண்பர் மூலமாக தெரிவிச்சோம். உள்ள சந்திப்போங்கண்ணா. நன்றி.